வணக்கம் நண்பர்களே. யூடியூப்ல வீடியோக்களை உருவாக்கும் படைப்பாளிகள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். அது, நாம் உருவாக்கும் வீடியோக்களுக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பதுதான். இன்றைய காலகட்டத்தில் யூடியூப் ஒரு சிறந்த வருமான ஆதாரமாக மாறியுள்ளது. பலரும் இதன் மூலம் நல்ல வருமானத்தையும் புகழையும் ஈட்டி வருகின்றனர். நீங்கள் ஒரு புதிய படைப்பாளியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே யூடியூப் சேனல் வைத்திருந்தாலும் சரி, வருமானத்தை பற்றிய தெளிவான புரிதல் அவசியம். இன்றைக்கு ஆயிரத்து ஐநூறு பார்வைகளுக்கு யூடியூப் எவ்வளவு பணம் கொடுக்கிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். யூடியூப் வருமானம் என்பது ஒரு நிலையான கணக்கு அல்ல. பல காரணிகள் இந்த வீடியோ தளத்தில் உங்கள் வருமானத்தை பாதிக்கின்றன. இருப்பினும் ஒரு தோராயமான மதிப்பீடாக இந்தியாவில் ஐயாயிரம் பார்வைகளுக்கு யூடியூப் சுமார் ஐம்பத்தி நான்கு ரூபாய் வரை செலுத்துகிறது. உங்கள் சேனல் வருமானம் ஈட்டத் தகுதி பெற்றிருந்தால், அதாவது மானிடைஸ் செய்யப்பட்டிருந்தால், ஒன்று இருநூறு பார்வைகளுக்கு சுமார் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை நீங்கள் சம்பாதிக்க முடியும். இது ஒரு தோராயமான கணக்கு மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். யூடியூப் வீடியோக்களின் வருமானம் பல விஷயங்களை பொறுத்தது. இதில் மிக முக்கியமானது சிபிஎம். சிபிஎம் எனப்படும் காஸ்ட் பெர் மில்லே ஆகும். படைப்பாளிகளை பொறுத்தவரை சிபிஎம் என்பது விளம்பரதாரர் தங்கள் உள்ளடக்கத்தில் ஆயிரம் விளம்பர காட்சிகளுக்கு எவ்வளவு பணம் செலுத்துகிறார் என்பதை குறிக்கிறது. இந்த தொகை வெளிநாடுகளை விட இந்தியாவில் குறைவாகவே இருக்கும். இந்தியாவில் சிபிஎம் சுமார் நாற்பத்தி இரண்டு ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரை மாறுபடும். இது உங்கள் வீடியோவின் உள்ளடக்கம் மற்றும் பார்வையாளர்களின் இருப்பிடத்தை பொறுத்து வேறுபடும். உங்கள் வீடியோவின் உள்ளடக்கம் வருமானத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. உதாரணமாக, உடல் நலம் மற்றும் உடற்பயிற்சி தொடர்பான வீடியோக்கள் அதிக வருமானத்தை ஈட்டுகின்றன. அதே சமயம் விளாகிங் போன்ற பொதுவான உள்ளடக்கங்கள் ஒப்பீட்டளவில் குறைவான வருமானத்தையே தருகின்றன. அதிக போட்டியுள்ள துறைகளில் சிபிஎம் குறைவாக இருக்கும். பார்வையாளர்களின் இருப்பிடமும் மிக முக்கியம். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளிலிருந்து உங்கள் வீடியோக்களை பார்க்கும் பார்வையாளர்கள் மூலம் யூடியூப் அதிக பணம் செலுத்துகிறது. அங்குள்ள விளம்பரதாரர்கள் அதிக பணம் செலுத்த தயாராக இருப்பதால் உங்கள் வருமானமும் அதிகரிக்கிறது. உங்கள் வீடியோவில் தோன்றும் விளம்பரங்களை பார்வையாளர்கள் கிளிக் செய்தால் படைப்பாளிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். இது விளம்பரதாரரின் நோக்கத்தை பொறுத்தது. அதிக ஈடுபாடு கொண்ட வீடியோக்களுக்கு யூடியூப் அதிக வருமானம் ஈட்ட வாய்ப்பளிக்கிறது. அதாவது, பார்வையாளர்கள் உங்கள் வீடியோவை நீண்ட நேரம் பார்த்தால் அல்லது கருத்து தெரிவித்தால், லைக் செய்தால் அது ஈடுபாட்டை குறிக்கிறது. அதிக ஈடுபாடுள்ள வீடியோக்களுக்கு அதிக விளம்பரங்கள் காட்டப்படலாம். இதன் மூலம் உங்கள் வருமானமும் அதிகரிக்கும்.
உங்கள் வீடியோக்களின் தரத்தை மேம்படுத்துங்கள். பார்வையாளர்களை ஈர்க்கும் தலைப்புகள் மற்றும் உள்ளடக்கத்தை உருவாக்குங்கள். உங்கள் பார்வையாளர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான உள்ளடக்கத்தை வழங்குங்கள். இது உங்கள் ஈடுபாட்டை அதிகரிக்கும். உங்கள் வீடியோக்களில் பொருத்தமான விளம்பரங்கள் தோன்றுவதை உறுதி செய்யுங்கள். உங்கள் உள்ளடக்கத்திற்கு ஏற்ற விளம்பரங்கள் அதிக கிளிக்குகளை பெறும். வளர்ந்த நாடுகளிலிருந்து பார்வையாளர்களை ஈர்க்க முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் சிபிஎம் ஐ அதிகரிக்கும். யூடியூப் அனலிட்டிக்ஸ் பகுப்பாய்வுகளை பயன்படுத்தி உங்கள் வீடியோக்களின் செயல்திறனை புரிந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் உத்திகளை மேம்படுத்தலாம். யூடியூப் வருமானம் என்பது பல காரணிகளின் கூட்டு விளைவு. ஆயிரத்து எழுநூறு பார்வைகளுக்கு ஒரு தோராயமான கணக்கு இருந்தாலும், உங்கள் உள்ளடக்கம், பார்வையாளர்கள் மற்றும் விளம்பர ஈடுபாடு ஆகியவற்றைப் பொறுத்து இது மாறுபடும். நீங்கள் ஒரு புதிய படைப்பாளியாக இருந்தால், வருமானத்தைப் பற்றி கவலைப்படாமல் தரமான உள்ளடக்கத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். தொடர்ச்சியான முயற்சி மற்றும் சரியான உத்திகள் மூலம் யூடியூபில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெற முடியும். உங்கள் படைப்பு பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.